திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பிரான் நம்பி ஆரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் 72வது திருப்பதிகம். தலம் திருவலம்புரம், திருச்சிற்றம்பலம். பண் காந்தாரம். எனக்கினி தினைத்தனை புகலிடம் அறிந்தேன் பனைக்கனி பழம்படும் பறவையின் கரைமேல் எனக்கினியவன் தமர்கினியவன் எழுமையும் மனக்கினியவன் தனதிடம் வலம் புறமே. புறமவை எரிதர வளைந்த வில்லினன் அவன் மரவுரி புலியதல் அரை மிசை மருவினன் அறவுரி நிரந்தயல் இரந்துண விரும்பி நின்று இரவெறியாடி தன் இடம் வலம் புறமே. நீரணி மேனியன் நெருப்புமிழ் அரவினன் கூரணி கொடுமழுவேந்தியோர் கையினன் ஆரணி அவிர்ச்சடை அழல் வளர் மழலைவள் ஏரணி அடிகள் தம் இடம் வலம் புறமே. கொங்கணை சுரும்புண நெருங்கிய குளிரிளம் தெங்கொடு பனை பழம் படும் இடம் தேவர்கள் தங்கிடும் இடம் தடங் கடல் திரை புடைத்தர எங்களதடிகள் நல் இடம் வலம் புறமே. கொடுமழு விறகினன் கொலைமலி சிலையினன் நெடுமதில் சிறுமையின் நிரவ வல்லவனிடம் படுமணி முத்தமும் பவளமும் மிகச் சுமந்து இடுமணல் அடைகரை இடம் வலம் புறமே. கருங்கடல் களிற்றுரி கடவுளதிடம் கயல் நெருங்கிய நெடும்பெணை அடும்பொடு விரவிய மருங்கொடு வலம்புரி சலம் சலம் மணம் புணர்ந்து இருங்கடல் அடைகரை இடம் வலம் புறமே. நரிபுரி காடரங்கா நடமாடுவர் வரிபுரி பாட நின்றாடும் எம்மானிடம் புரிசுரி வரி குழல் அறிவையோர் பான் மகிழ்ந்து எரி எரியாடி தன் இடம் வலம் புறமே. பாரணி முடைத்தலை கலனென மருவிய நீரணி நிமிர்ச்சடை முடியினன் நிலவிய மாரணி வருதிரை வயலணி பொழிலது ஏருடையடிகள் தம் இடம் வலம் புறமே.
சட சட விடுபெணை பழம்படும் இடவகை படவடகத்தொடு பலி கலந்துளவிய கடை கடை பலி திரி கபாலி தன்னிடமது இடிகரை மணலடை இடம் வலம் புறமே. குண்டிகை படப்பினில் விடக்கினை ஒழித்தவர் கண்டவர் கண்டடி வீழ்ந்தவர் கணைகழல் தண்டுடை தண்டி தன் இனமுடை அரவுடன் எண்டிசைக்கொரு சுடர் இடம் வலம் புறமே. வருங்கலமும் பல பேணுதல் கருங்கடல் இருங்குலப் பிறப்பர்தம் இடம் வலம் புறத்தினை அருங்குலத்தருந்தமிழ் அருங்குலத்து அருந்தமிழ் ஊரன்வன் தொண்டன் சொல் பெருங்குலத்தவரோடு பிதற்றுதல் பெருமையே. திருச்சிற்றம்பலம். அம்மை வடுவகிர்கண்ணி தேவி உடனுரை சுவாமி வலம்புரநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.